Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இதுல கடந்த 7வது பாசுரத்துல யசோதை கிருஷ்ணனை மிரட்டியே பார்த்துட்டா. அது பார், நீ பால் தயிர் வெண்ணெய் எல்லாத்தையும் திருடி ஒரு நாள் கூட என்னால கண்ணால பார்க்க முடியாதபடி பண்ணி வச்சிருக்க, இதெல்லாம் நான் வெளியில சொன்னா உன் பேர் எவ்வளவு கெட்டு போகும் தெரியுமா அப்படின்னா கிருஷ்ணன் சொன்னான், அதெல்லாம் நம்ப மாட்டா, ஆயர்பாடியில என்னை பத்தி நீ குறை சொன்னா மக்கள் நம்புவாளான்னா. யசோதை சொன்னா, டேய் நான் உன்னை பத்தி குறை சொல்றது இருக்கட்டும்டா, ஊரார் தினந்தோறும் உன்னை பத்தி என்னென்னலாம் சொல்லிட்டு இருக்கா தெரியுமா, நீ எவ்வளவு விஷமம் பண்ணியிருக்க தெரியுமா, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, நீ ஆத்துக்குள்ள பண்ணி நான் பார்த்த விஷமத்தெல்லாம் போன பாட்டுல சொன்னேன், நீ வெளியில பண்ணி மற்றவர்கள் பார்த்து என்னிடம் பண்ணின விஷமத்தெல்லாம் இப்ப சொல்லட்டுமான்னு கேட்டா யசோதை. அப்படி என்ன விஷமம் பண்ணேன்னு கேட்டான். உடனே யசோதை சொல்ல தொடங்குகிறாள். வாருங்கள், நாமும் அப்படியே யசோதையின் தன்மையை அடைகிறோம். நம்மாத்து பெருமாள், நம்மூர் பெருமாள் குட்டி கண்ணனா எதிர்த்தாப்புல நின்னுட்டு ஒரு திருமஞ்சனத்துக்கு வா, ஒரு அபிஷேகம் நீராட்டம்னு கூப்பிட்டா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறார். நாமும் பக்தியோடு கூடிய அந்த உரிமையோடு பிடிச்சு இழுத்து, ஏண்டா கொஞ்சம் நஞ்ச விஷமமா நீ பண்ண, ஊரார் அத்தனை பேரையும் கேட்டா உன் மீது எவ்வளவு புகார்கள் எவ்வளவு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கா தெரியுமா, நான் வரிசைப்படுத்துகிறேன்னு பெருமாள் முன்னாடி அவர் செய்த விஷமத்தை குற்றப்பத்திரிகை போல செல்லமான குற்றப்பத்திரிகையாக வாருங்கள் பெருமாள் முன்னாடி படிச்சு இப்போவாவது வராரான்னு பார்ப்போம். 8வது பாசுரம் வாருங்கள் எல்லோரும் சேவிப்போம். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும் நின் திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திரு நன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும் நின் திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திரு நன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். இப்ப யசோதை கூப்பிடுறா, நீ என்னென்ன விஷமம் பண்ணிருக்க தெரியுமா, ஊரார் சொன்ன முக்கியமான 3 விஷமத்தை சொல்றேன். கன்றினை வால் ஓலை கட்டி, இந்த கண்ணுக்குட்டி துள்ளு துள்ளி ஓடுறத பார்க்கணும்னு கிருஷ்ணனுக்கு ஆசையாம். அதனால என்ன பண்ணானா, கன்றினை கன்றுக்குட்டியை பிடிச்சு வால் அதன் வாலிலே ஓலை கட்டி, இந்த பனைமர ஓலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பனை ஓலைகளை எல்லாம் பிடிச்சு கண்ணுக்குட்டியோட வால்ல கொஞ்சம் இறுக கட்டிடுறானாம். இந்த வால்ல ஓலையை கட்டவும் கண்ணுக்குட்டி எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுறதாம். இதை பார்த்து ரசிக்கிறது இவனுக்கு ஒரு ஆனந்தமா. அதுக்காக கன்றுக்குட்டியை துன்பப்படுத்தி விட்டானோன்னு நினைக்க வேண்டாம். பகவானுடைய ஸ்பர்ஷம் கிடைக்கிறதுனா அந்த கன்றுக்குட்டியும் ஆனந்தமாகத்தான் துள்ளி விளையாடும். ஏன்னா எல்லாத்தையுமே நாம வேற கோணத்துல பார்த்துட்டோம்னா எதையுமே ரசிக்க முடியாம போயிடும். அதனால கன்றினை வால் ஓலை கட்டி, கன்றுக்குட்டியினுடைய வாலிலே ஓலைகளை எல்லாம் இறுக கட்டி அதை நன்றாக துள்ளி ஓட வைத்து இதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்க. இது நீ வெளியில பண்ணினியா இல்லையா? கண்ணுக்குட்டி மேய்க்க போகும்போது இந்த வேலை பண்ணினியா இல்லையா? இது எனக்கு தெரியும். அடுத்து என்ன பண்ணினேன்னா, அப்படியே கன்றினைங்கிறத மீண்டும் சேர்த்துக்கோங்க. பாட்டுல ஒரே ஒரு கன்றினை தான் இருக்கும். அர்த்தம் கொள்ளும் போது ரெண்டாவது விஷமத்துக்கும் ஒரு கன்றினை சேர்த்துக்கணும். கன்றினை கனிகள் உதிர எரிந்து, கன்றினை இன்னொரு கண்ணுக்குட்டியை பிடிச்சு கனிகள், உனக்கு விளாம்பழம் சாப்பிடணும்னு ஆசை, அந்த விளாம்பழத்தை உதிர கீழே உதிரச் செய்வதற்காக, கீழே விழச் செய்வதற்காக எரிந்து கண்ணுக்குட்டியை எரிஞ்சுட்டியேடா. ஏண்டா கல்லடிச்சு பழம் சாப்பிட்ட வாழை பார்த்துருக்கோம், கண்ணு அடிச்சு பழம் சாப்பிட்ட வாழை பார்த்திருக்கியான்னா இந்த கிருஷ்ணன் மட்டும்தான். ஏண்டா உனக்கு கனிகள் உதிர விளாம்பழம் கீழே விழணுங்கிறதுக்காக கண்ணுக்குட்டியை பிடிச்சு கன்றினை கனிகள் உதிர விளாம்பழம் கீழே விழ வேண்டும் என்பதற்காக அதை நீ சாப்பிடணுங்கிறதுக்காக எரிந்து கண்ணுக்குட்டியை எரிஞ்சியோ இல்லையோன்னா என்ன விஷயம்னா, இந்த விஷயம் ஆக்சுவலா உள்ள என்ன நடந்ததுங்கிறது ஆயர்பாடியில உள்ளவாளுக்கு தெரியாதான். அதனால அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா, ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சு விளாம்பழ மரத்துல அடிச்சு கிருஷ்ணன் விளாம்பழத்தை சாப்பிட்டான்னு. உள்ளுக்குள்ள என்ன நடந்ததுன்னா, கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றின்னு ஆண்டாளும் பாடியிருக்கா இல்லையா? கன்றுக்குட்டி வடிவத்துல ஒரு அசுரன் வத்சாசுரன்னு கம்சனால் ஏவப்பட்டு கண்ணனை அழிக்க வந்தான். விளாம்பழ வடிவத்துல ஒரு விளாம்பழ மரத்துல கபித்தாசுரன் ஒரு அசுரன், அவன் கிருஷ்ணன் தலையில விழுந்து கிருஷ்ணனை அழிக்கணும்னு வந்திருக்கான். 2 in 1, ஒரே நேரத்துல ரெண்டு அசுரர்கள். அங்கேருந்து தப்பிச்சா இங்க, இங்கேருந்து தப்பிச்சா அங்க, ரெண்டு பேரும் திட்டம் போட்டு கண்ணுக்குட்டி அசுரன் கிருஷ்ணனை முட்டணும். அதுலேருந்து கிருஷ்ணன் தப்பிச்சான்னா விளாம்பழ அசுரன் அந்த பழ வடிவில கிருஷ்ணன் தலையில விழணும். ரெண்டு பேரும் திட்டம் தீட்டின்னு வந்தா கிருஷ்ணன் பார்த்தானா, உங்களுக்கு தான் 2 in 1 வர தெரியுமா, எனக்கு 2 in 1 பண்ண தெரியாதா, ஒரே அடியில ரெண்டு பேரையும் சாய்க்கிறேன்னு இந்த கண்ணுக்குட்டியினுடைய 4 கால்களையும் பிடிச்சான் கிருஷ்ணன். குணில்னா எரியும் கருவின்னு அர்த்தம். கன்று குணிலா எரிந்தா எரியும் கருவி போல, ஆண்டாள் திருப்பாவேல பாடினது அந்த எரியும் கருவி போல அப்படியே கண்ணுக்குட்டிய விளாம்பழத்தின் மேல அடித்தான். கன்றுக்குட்டி அசுரன், விளாம்பழ அசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன் ரெண்டு பேரும் மோதி கீழே விழுந்து மாண்டு போயிட்டா. ஆனா உள்ள அசுரன் இருந்த மேட்டர் வெளியில தெரியாது இல்லையா? இவாள்லாம் யசோதைட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காளாம், உன் குழந்தைக்கு ரொம்ப தாண்டி நொறநாட்டியம், இது என்ன பண்ணிருக்குன்னா விளாம்பழத்தை அடிச்சு கீழே தள்ளுறதுக்காக ஒரு கண்ணுக்குட்டியை வச்சு அடிச்சு கண்ணுக்குட்டியும் கீழே விழுந்துருத்துன்னாலாம். இதை கேட்டு இப்ப யசோதை சொல்றா, ஏண்டா உனக்கே அநியாயமா இல்ல, கனிகள் உதிர எரிந்து, ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சு கனிகள் உதிர, நீ சாப்பிட்றதுக்கு பழங்கள் வேணுங்கிறதுக்காக அந்த பழங்கள் கீழே விழுவதற்காக எரிந்து ஒரு கண்ணுக்குட்டியை எரிஞ்சிருக்க. இது ரெண்டாவது விஷமம். அப்ப முதல் விஷமம் கன்றினை வாலோலை கட்டி கண்ணுக்குட்டி வால்ல ஓலையை கட்டி விட்டு துள்ளி துள்ளி ஓட வச்சு இதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்க. அடுத்து நீ பழம் சாப்பிட்றதுக்காக கண்ணுக்குட்டியே தூக்கி அடிச்சிருக்க.
மூணாவது விஷமம், அதுக்கு மேலேயும் உன்னால சும்மா இருக்க முடியல. ஏன்னா தரையில நாட்டியம் ஆடினா போதாது, பாம்பு தலையில தான் நாட்டியம் ஆடணுமா? பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும். பின்தொடர்ந்து ஓடி, அந்த காளியன்னு ஒரு பாம்பு அது எங்கேயோ யமுனைக்குள்ள இருக்கு. நீ என்ன பண்ணன்னா பின்தொடர்ந்து அந்த பாம்பு எங்க இருக்குங்கிறத ஃபாலோ பண்ணி ஓடி அந்த பாம்பு இருக்கும் இடத்துக்கு ஓடி. ஏன்னா பொதுவா ஆயர்கள் அந்த பக்கமே போமாட்டாளாம். ஏன்னா அந்த விஷ ஜுவாலை எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். அந்த காளியன் மடுன்னு யமுனையில சொல்லுவா, அந்த கரையில உள்ள மரங்கள் எல்லாமே பட்டு போயிருக்கும். மேல ஏதாவது பறவைகள் பறந்து போனா கூட அந்த விஷவாயுல மயங்கி விழுந்துடும். அதனால அந்த இடமே பார்த்தா யமலோகத்தின் வாயில் மாதிரி இருக்குமா. ஆனா நீ என்ன பண்ண, பின்தொடர்ந்து ஓடி அந்த இடத்துக்கு யாராவது ஓடி போவாளா? நீ வாலண்டரியா காளியன் இருக்கும் இடத்தை நோக்கிய ஓடி ஓர் பாம்பை, அங்க அது பாட்டுக்கு தண்ணிக்குள்ள படுத்துட்டு இருந்தது காளியன்னு பாம்பு, அந்த ஒரு பாம்பை, அந்த காளியன்கிற பாம்பை பிடித்து கொண்டு நீ போய் பிடிச்சுட்ட. பொதுவா பாம்பு தான் ஆளை வந்து பிடிக்கும். ஆனா நீ என்ன பண்ணன்னா தண்ணிக்குள்ள இறங்கி அந்த பாம்பையை பிடிச்சு ஆட்டினாய் போலும். நீ நாட்டியம் ஆடினதோடு இல்ல, அந்த பாம்பையும் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டடா. ஏன்னா இவன் அந்த காளியனுடைய ஓரொரு தலையிலும் பகவான் நாட்டியம் ஆடுறான். அந்த காளியனுக்கு பல தலைகள், எந்தெந்த தலையெல்லாம் பகவானை வணங்காமல் நிமிர்ந்து நிற்கிறதோ அந்த தலைகளிலெல்லாம் திருவடி பதித்து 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 அந்த வணங்காமுடியெல்லாம் வணங்க செய்து அந்த காளியன் கிருஷ்ணன் ஆட ஆட, இதை அப்படியே மனக்கண்ணில் ரசிச்சு பாருங்களேன். காளியன் தலையில கிருஷ்ணனுடைய திருவடி படும்போது தலை கீழே போறதா, இன்னொரு தலையிலேருந்து திருவடி எடுக்கும் போது அது மேல போறதா? அப்போ கண்ணன் திருவடி இப்படி இப்படி நாட்டியமாட, அதற்கு அப்படியே சரிசமமாக காளியனுடைய தலைகளும் மேலும் கீழும் நாட்டியமாட ஆட்டினாய் போலும், ஆடினாய் போலும் இல்ல, ஆட்டினாய் போலும், அந்த பாம்பின் தலைகளும் உன்னோடு சேர்ந்து ஆடும்படியாக பண்ணிவிட்டாயே. இந்த விளையாட்டெல்லாம் நீ பண்ணது எனக்கு என்ன தெரியாதா? இதுவும் கூட ஆயர்பாடியில உள்ளவா காளியன் விஷத்தால் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணன் பண்ணான். ஆனா இதை விஷமம்னு புகார் அளிக்கிறவா இந்த மாதிரி புகார் அளித்திருக்கிறார்கள். அதனால மூணு விஷமம் சொல்லிட்டா. கன்றினை வாலோலை கட்டி, கண்ணுக்குட்டி வால்ல புடிச்சு ஓலையை கட்டி விட்டு துள்ளி ஓட வச்சிருக்க. கன்றினை கனிகள் உதிர எரிந்து, நீ விளாம்பழம் ஆஃப்டர் ஆல் விளாம்பழத்தை கீழே தள்ளணுங்கிறதுக்காக கண்ணுக்குட்டி எடுத்து அடிச்சிருக்க. மூணு, பின்தொடர்ந்து ஓடி பாம்பு இருக்கிற ஏரியா பக்கமா ஓடி ஒரு பாம்பை பிடித்து கொண்டு, யாராவது பாம்பை கையில பிடிச்சுன்னு டான்ஸ் ஆடுவாளா? பாம்பை பார்த்தா தரையில நாம டான்ஸ் ஆடுவோம், அது வேற, அது பயத்துல நாம தரையில அப்படியே ததிகினத்தோம்னு டான்ஸ் ஆடுவோம். ஆனா நீ பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கும் காளிய நர்த்தன கிருஷ்ணனை சேவிச்சேன்னா ஒரு கையால பார்த்தா காளியனுடைய வாலை பிடிச்சுன்னு இருப்பார். அதான் பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும், அந்த பாம்பை பிடிச்சுன்னு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியிருக்க. இத்தனையும் பண்ணியே நின் திறத்தேன் அல்லேன் நம்பி.
அதாவது இது எல்லாமே இன்னொருத்தர் சொல்லித்தான்ப்பா கேட்டேன். இந்த வார்த்தை பாருங்கள், பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும்னு இருக்கு பாருங்க. போலும்னா பர்ஹாப்ஸ் நீ செஞ்சிருக்க, நீ செய்தாயன்றோ என்று சொல்றாளாம். ஏன் போலும்னு சொன்னான்னா, நின் திறத்தேன், திறத்தேன்னா அறிந்தவள்னு அர்த்தம். நின் திறத்தேன்னா நீ செய்ததெல்லாம் அறிந்தவள், அல்லேன் நான் இதையெல்லாம் அறிய மாட்டேன். ஏன்னா அந்த பக்கமே நான் வல்லேன்ட்டாளாம் யசோதை. நீ வந்து கண்ணுக்குட்டி வால்ல ஓலையை கட்டும் போதும் நாங்க இல்ல, அது போல நீ கண்ணுக்குட்டியை எடுத்து விளாம்பழத்தை அடிக்கும் போதும் நான் அங்க இல்ல, அதுபோல் காளியன் தலையில் நீ நாட்டியம் ஆடிய போதும். சில புராணங்கள்ல யசோதையும் வந்து மயங்கி விழுந்தாள்னு இருக்கு. இப்ப அதை குழப்பிக்க வேண்டாம். இந்த பாசுரத்தின் அடிப்படையில ஆழ்வாருக்கு பெருமாள் எந்த அனுபவம் கொடுத்தானோ அதன் அடிப்படையில மட்டும் இதை காண வேண்டும்னு ரொம்ப பணிவோடு உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதனால இதையும் நான் காணவில்லை போலும், இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு போல இருக்கு. அதனால நின் திறத்தேன் அல்லேன், நான் இதையெல்லாம் அறிந்தவள் அல்லள், இதெல்லாம் ஊரார் சொல்லிதான்டா நான் தெரிஞ்சுன்னேன். அதனால நீ என்ன சொன்ன, ஊர்ல போய் சொல்லிப்பாரு, நான் விஷமம் பண்ணேன்னு சொன்னா மக்கள் நம்புவாளான்னு கேட்டியே. நின் திறத்தேன் அல்லேன், இதெல்லாம் நானா தெரிஞ்சின்றது இல்ல, ஊரார் அத்தனை பேரும் வந்து சொல்லி அவர்கள் தெரிவித்த விஷயம். அப்ப நான் கண்டு தெரிந்து கொண்ட விஷயம் அன்று, ஊரார் வந்து தெரிவித்த விஷயம். அப்ப நின் திறத்தேன் அல்லேன், உன்னை பற்றி இதெல்லாம் நான் நேராக அறிந்து கொள்ளவில்லை, ஊரார் மூலம்தான் அறிந்து கொண்டேன். இப்போ நானும் பதிலுக்கு ஊரார்ட்ட போன பாட்டுல சொன்ன மாதிரி கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன்னு உன்னை பத்தி சொன்னா ஊர்ல உன் பேர் எவ்வளவு டேமேஜ் ஆகும்னு பாத்துக்கோ. அதனால நின் திறத்தேன் அல்லேன், இதெல்லாம் நான் சொல்லல, எனக்கு தெரியாது, ஊரார் சொல்லித்தான் அறிந்து கொண்டேன். ஆனா நீ ஆத்துல பண்ற விஷமம், குளிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது பண்ணிருப்படா இவன் பண்ணிருப்பான் அப்படின்னு தோணும் இல்லையா நமக்கு? அதுதான் அந்த போலும். அப்ப முன் வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த போலுங்கிறத இந்த நின் திறத்தேன் அல்லேன் நம்பியோட பொருத்தி பார்த்தா நன்றாக ரசிக்கலாம். அதனால ரொம்ப ஒத்தம் போட்டு முரடு பிடிச்சி விஷமம் பண்ணா, ஓ உன்னை பத்தி அதெல்லாம் சொன்னாலே போலும் பண்ணிருப்பான்டா இவன் பண்ணிருப்பான் போலும், இவன் பண்ணிருப்பான் போல இருக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் அங்க போலும்னு வந்திருக்கான். அப்போ கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எரிந்து பின்தொடர்ந்து ஓடியோர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும். நீ பண்ணிருப்ப போல இருக்கடா, நின் திறத்தே நல்லேன், நான் இதை நேரா பார்க்கலன்னாலும் நம்புற மாதிரிதான் இருக்கு. நம்பி, நம்பினா குணங்களால் பரிபூர்ணமானவன்னு பொதுவா அர்த்தம். இங்க என்ன அர்த்தம்னா விஷமத்திலே பரிபூர்ணமானவன், விஷமம் பண்றதுல தீம்பு செய்வதுல உன்னை போல பூர்ணமானவா யாருமே கிடையாதுடா. ஏன்னா லோக்கத்துல என்னென்ன விஷமம் உண்டோ அத்தனையும் நீ பண்ணிட்ட. நம்பி இன்னைக்கு ஒரு நாளாவது குளிக்க வான்னா, ஏன் இன்னைக்கு என்ன சிறப்பு, இன்னைக்கு ஏன் குளிக்க வரணும் அப்படின்னு கேட்டான் கண்ணபிரான். யசோதை சொன்னா, நீ பிறந்த திருநன்னாள், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? நீ பிறந்த, நீ அவதாரம் பண்ணின திருநன்னாள், நீ அவதரித்த நன்னாள் இன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தின்னா கிருஷ்ண ஜெயந்திப்பா. அதாவது கண்ணன் அவதரித்த நாள் சொல்றோம் இல்லையா, ஆவணி ரோகிணி தேய்பிறை அஷ்டமி.
அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. ஏன்னா அஷ்டமியும் ரோஹிணியும் இணைந்து வரக்கூடிய நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. நாம பொதுவா ஜெயந்தின்னா பிறந்த நாள்னு அர்த்தம் பண்றோம். அப்படி இல்லை. ஜெயந்தி என்பது ஜெயம் ச புண்ணியம் ச தனோதி இதி ஜெயந்திம்பா. ஜெயத்தையும் புண்ணியத்தையும் எந்த நாள் தருகிறதோ அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வந்தால் அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேராம். அதனாலதான் சுவாமி தேசிகன் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம்னு கண்ணனை கொண்டாடினார். அப்ப ஜெயந்திங்கிறது கண்ணனுடைய அவதார நாள். அதுல கிருஷ்ணன் அவதரித்ததுனால அது சீர்மை பெற்று ஸ்ரீ சேர்ந்து ஸ்ரீ ஜெயந்தின்னு ஆச்சு. அதனால நாம அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், நரசிம்ம ஜெயந்தி, வராக ஜெயந்தி, இன்னும் காந்தி ஜெயந்தி, நேரு ஜெயந்தி வரைக்கும் இழுத்துன்னு வந்துட்டு இருக்கோம். ஜெயந்தின்னா கிருஷ்ணன் அவதரித்த நாள் தான். அப்போ அது வெறும் நாள் இல்ல, நன்னாள். ஏன்னா ஜெயத்தையும் புண்ணியத்தையும் தரக்கூடிய ஜெயந்தின்னு பெயர் பெற்ற இன்று ஆவணி ரோஹிணி அஷ்டமி திருநாள் நன்னாள், திரு நன்னாள். அதுல நீ அவதரித்து சீர்மை சேர்ந்து ஸ்ரீ ஜெயந்தின்னு ஆனதுனால அது திரு நன்னாள். அப்போ நாள்னா சாதாரண நாள், நன்னாள்னா ஜெயந்தி, திரு நன்னாள்னா ஸ்ரீ ஜெயந்தி. இன்னைக்கு நீ அவதாரம் பண்ண ரோஹிணி நட்சத்திரம் ஸ்ரீ ஜெயந்திப்பா. அப்ப இன்னைக்கு நீ குளிக்க வேண்டாமான்னா கிருஷ்ணன் சொன்னான், பொய் சொல்லாத, முன்னாடி என்ன சொன்ன, நீ பிறந்த திருவோணம், நீ விஷ்ணுவோட அவதாரம், இன்னைக்கு சிரவண நட்சத்திரம், சிரவணம் அதனால குளிக்கவான்னு தானே முன்பு என்னை அழைத்தாய். திடீர்னு இப்ப பாட்டையே மாத்தி ரெண்டாவது பாட்டுல நன்னா நீங்களும் ரீகேப் பாருங்கோ, இதே பதிகத்துல ரெண்டாவது பாசுரத்துல நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராயின்னு தான் கூப்பிட்டுருக்கா. திருவோண நட்சத்திரம்னு சொன்ன, திடீர்னு ரோஹிணின்னு சொல்றியே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. திடீர்னு இன்னைக்கு திரு நன்னாள் ஸ்ரீ ஜெயந்தின்னு எப்படி சொல்ற, இப்பதானே திருவோணம்னு சொன்ன, திருவோணத்துல இருந்து உடனே ரோஹிணி வருமான்னு கேட்டான் கிருஷ்ணன். யசோதை சொன்னா, அத்தனை நாளா தாண்டா நானும் உன்னோட வழக்கு பண்ணிட்டு இருக்கேன். நான் முதல் பாட்டு ஆரம்பிச்சு எட்டாம் பாட்டு வரத்துக்குள்ள 10 நாள் ஆயிடுத்து தெரியுமா, அவ்வளவு நாள் நீ பிடிச்சி இழுத்து பிடிச்சுட்டு இருக்கியேங்கிறா. ஏன்னா சில பேர்ட்டெல்லாம் நம்ம மேடையிலேயே மைக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், முதல் ஸ்பீக்கர்னு வருவார், அவரே பேசி ப்ரோக்ராம் முடிச்சுட்டே போயிடுவார், அடுத்தவர் பேசுறதுக்கே இடம் கொடுக்க மாட்டார். அது போல நானும் ஒன்னொன்னா சொல்லி நீயும் அதுக்கெல்லாம் கவுண்டர் கொடுத்து மறுத்து திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, உன் ஆக்சுவல் திருநட்சத்திரம் ரோஹிணியே வந்துருத்துரா. அப்போ திருவோணம் பொதுவா நாராயணனோட நட்சத்திரம்ங்கிற பேர்ல திருவோணத்துல குளிக்கவான்னு கூப்பிட்டு உன் நட்சத்திரம் ரோஹிணியே வந்துருத்து, இன்னும் குளிக்க வராம இருக்கியே. அதனாலதான் ரெண்டாம் பாட்டுல திருவோணம்னு இருக்கு. இங்க திருவோணம்னு சொல்லல பாருங்க, திரு நன்னாள். அப்போ இது ஸ்ரீ ஜெயந்திடா, நீ பிறந்த திரு நன்னாள், இது சாட்சாத் இந்த கிருஷ்ணாவதாரத்துல நீ தோன்றிய ஸ்ரீ ஜெயந்தியே வந்துருத்து. 10 நாளா போராட வச்சுட்டியடா, வேண்டாம், நன்று நீ நீராட வேண்டும். மத்த நாள்ல குளிக்காதவா கூட பிறந்த நாள் அன்று நன்றாக குளித்து நன்னா அலங்காரம் பண்ணிப்பா இல்லையா, அதனால நன்று நல்ல முறையில் நன்றாக நீ நீராட வேண்டும். இந்த நாளிலே பிறந்த நாளிலே நீ குளிக்க வேண்டும். அதனால நாரணா ஓடாதே வாராய், நாராயணா ஓடாமல் வான்னாலும்.
அது ஏன் நாரணான்னு கூப்பிடணும்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நாராயணன்னு பெருமாளை சொல்றோம் இல்லையா, நாரங்கள் என்பது எல்லா ஜீவாத்மாக்களையும் குறிக்கிறது. அயனம்னா இருப்பிடம்னு அர்த்தம். நார அயனன் நாராயணன், அதாவது நாரங்களாகிய ஒவ்வொரு ஜீவாத்மாக்களையும் தனக்கு அயனம் இருப்பிடமாக கொண்டு ஒத்தொத்தருக்குள்ளேயும் பெருமாள் உட்கார்ந்துருக்காராம். இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருப்பது போல ஜீவாத்மாவை தனக்கு சரீரமாக கொண்டு ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்குள்ளும் பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அப்ப நாரங்களாகிய அந்த ஜீவாத்மாக்களை எல்லாம் தனக்கு இருப்பிடம் அயனமாக கொண்டிருப்பதாலே நாராயணன்னு பேர் வச்சுட்டு இருக்கியே, நாரணா ஓடாதே. அப்போ எல்லா ஜீவாத்மாவுக்குள்ளும் நீ இருக்கும்போது யசோதைங்கிற இந்த ஒரு ஜீவாத்மாவை, பெரியாழ்வாருங்கிற இந்த ஜீவாத்மாவை, Kavasam Konnect சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் என்ற இந்த ஜீவாத்மாவை விட்டுட்டு நீ ஓடலாமா? உள்ள நாராயணன்னு உள்ளதானே உட்காந்துருக்கணும், விட்டுட்டு ஓடலாமா? அதனாலதான் கிருஷ்ணா ஓடாதே இல்ல, நாரணா ஓடாதே வாராய். நாராயணன்னு பேர் வச்சுட்டு என்னை விட்டுட்டு நீ ஓடி போக முடியுமா? பகவானால் செய்ய முடியாத ஒரே விஷயம் என்னன்னா ஜீவாத்மாவை விட்டு பிரிஞ்சு போக முடியாது. ஏன்னா அவர் உள்ள இருந்தாதான் ஜீவாத்மாவுக்கு இருப்பு, அவர் உள்ள இல்லைன்னா ஜீவாத்மாவே சர்வைவ் ஆக முடியாது. அதனால ஓடாதே, நாராயணன்னு பேர் வச்சுன்னு என்னை விட்டு ஓட முடியாது, வாராய், ஒழுங்கா வந்து குழி என்று அழைக்கிறாள். அதுதான் எட்டாவது பாசுரம். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடியோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும் நின் திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கண்ணுக்குட்டி வால்ல ஓலைய கட்டி கண்ணுக்குட்டியை கொண்டு கனிகளை எல்லாம் கீழே தள்ளி சாப்பிட்டு அதுக்கப்புறம் காளியன்கிற பாம்பு இருக்கும் இடத்தை தேடி ஓடி அந்த பாம்பையே நாட்டியமாட வச்சு இத்தனை நீ பண்ணியிருப்படா, நிச்சயமா நீ பண்ணியிருப்ப. நான் நேரா பார்க்காட்டாலும் இங்க நீ பண்ற விஷமத்தை வச்சே அங்க நீ இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நன்னா புரியுது. அதனால இன்னைக்கு ரோகிணியே வந்துருத்து, 10 நாளா வழக்கு பண்ணிட்டு இருக்க உங்ககிட்ட பேசி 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 திருவோணத்திலேருந்து ரோகிணி நட்சத்திரம் 10 நாளே ஆயிடுத்து. அதனால பிறந்த நாள் அன்னைக்காவது ஒழுங்கா குளிக்கணும். அதனால நாராயணா, யாரை விட்டும் ஓட முடியாத நாராயணா, ஒழுங்கா என்னை விட்டு ஓடாமல் குளிக்கவா என்று அழைக்கிறாள். இதற்கு அப்படியே ஆங்கில வடிவம்: tying palm leaves into the tails of calves, throwing a calf into a wood apple fruit, following a snake and dancing on it, you might have done many, many more such mischiefs. I am not aware of them all, but I know that today is your birthday. Today you have to take bath well. Don't run away, Narayana என்று கண்ணனை அழைத்து பார்த்தாள். இதுக்கும் வல்ல. 8 பாசுரம் எடுத்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, இவனோ குளிக்க வரதா தெரியல. கடைசியா ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கா பெரியாழ்வார் யசோதை. இந்த பிரம்மாஸ்திரத்தை போட்டா பெருமாள் ஓடி வந்துருவார். என்ன பிரம்மாஸ்திரம்? தாயார் பேரை சொன்னா போதும், தாயார் பேரை சொன்னா பெருமாள் நம்மிடம் வந்து விடுவார். அதனால இதுவரை எத்தனையோ யுக்திகளை கையாண்ட யசோதை இப்போ முக்கியமான யுக்தியை 9ஆம் பாட்டுல கையாள போறா. கையாண்ட பின்னாவது திருமஞ்சனம் பெருமாளுக்கு நடந்ததா இல்லையா என்பதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர வெறிந்து பின்தொடர்ந்தோடியோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர வெறிந்து பின்தொடர்ந்தோடியோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும். நின் திறத்தேனலே நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேணும் நாரணா ஓடாதே வாராய். நின் திறத்தேனலே நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேணும் நாரணா ஓடாதே வாராய். நாரணா ஓடாதே வாராய்.